எல்லோருக்கும் வணக்கம். இன்று செல்வி கலைச்செல்வி அவர்கள், வயது 19. இவர் திருநெல்வேலி மாவட்டம் மாவடி மானூர் பகுதியை சேர்ந்தவர். இவர் நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாரா டக்கர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு BA English படித்து வருகிறார். இவருடைய தந்தை மற்றும் தாய் அவர்கள் குஜராத்தில் இட்லி வியாபாரம் செய்து கடந்த 17 வருடமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். 1/4/2025 அன்று மாலை 6:15 மணி அளவில் கலைச்செல்வி அவர்கள் வீட்டின் மாடியில் பக்கவாட்டு சுவரில் அமர்ந்து செல் பேசிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக நிலை தடுமாறி பின்பக்கமாக கவிழ்ந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சுயநினைவின்றி இருந்துள்ளார். அவரை அவரது உறவினர்கள் தனியார் மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அங்கும் அவருக்கு சரியான சிகிச்சை இல்லாத நிலையில் எங்களது அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவர்கள் 2/4 அன்று காலை 9:15 மணி அளவில் சேர்த்துள்ளார்கள். அவர்களுடைய கோல்டன் டைம் எல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்ததினால் இங்கு வர இயலாத நிலையிலும் அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ எங்களுடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரும்போது அவர் மிகுந்த மூச்சு எல்லாம் திணறி மிகுந்த சிரமத்தில் இருந்தார்கள். அவர்களது பெற்றோர்கள், மேலும் அவரது உறவினர்கள், அவர்களது ஊரில் உள்ள அனைத்து பெருமக்களும் எங்கள் முன்னால் என்னிடம் வந்து அந்த கலைச்செல்வி அவர்களுடைய உடல் உறுப்புகளை தானமாக கொடுக்க இசைந்துள்ளார்கள். 19 வயது இளம் பெண் என்றாலும் அவருடைய உறவினர்கள்லாம் மிகுந்த பெருந்தன்மையோடு என்னை அணுகி உறுப்பு தானம் கொடுக்க இசைந்துள்ளார்கள். முதலாவதாக அரசு சார்பில் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று அவருடைய கருவிழி, கல்லீரல், 2 கிட்னி எல்லாம் நாங்கள் ஆர்கன் ரெட்ரைவல் பண்ணி யாருக்கு தகுதியான உள்ள ஆள்கள், தகுதியான உள்ள நபருக்கு நாங்கள் டொனேட் பண்ண இருக்கிறோம். இந்த ஆன்மா சாந்தி அடைய இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா.
எங்க காலேஜ் படிச்சிருக்கீங்க?
எஸ்டிசி காலேஜில் செகண்ட் இயராக படிச்சுக்கிட்டு இருக்கா.
அது 2 நாள் அந்த தலைக்கு ஊற்றின ப்ராப்ளம் இருந்துச்சு. காலேஜ் போகலை. அப்புறம் இந்த சாப்பிடாம இருந்தா. இது டெய்லி சாயந்தரம் இந்த மச்சியில் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிற டயத்துக்கு போவாங்க. மேலே போய் நின்று என்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா.
நீங்க எங்க ஆ.
நான் குஜராத்தில் இருக்கேன். என்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா.
ஆ.
அந்த பேசி அந்த சாப்பிடாம இருந்த மயக்கத்தினால தவறி அந்த பக்கமாக தலை சுற்றி மயக்கம் வந்ததுனால கீழே விழுந்துட்டா. விழுந்ததுக்கப்புறம் நான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன், ஃபோன் கட் ஆகிட்டு. அப்புறமா எங்கள் தம்பி பையங்க தம்பி எல்லோரும் பார்த்து தூக்கி நம்ம 108 கொண்டு போய் அட்மிட் போட்டாங்க. அப்புறம் ஜிஹெச்சில் கொண்டு போய் வச்சு வந்தோம். நான் அங்கேருந்து ஃப்ளைட்டில் உடனே வந்துட்டேன். மறுநாள் வந்த உடனே இங்கே பார்த்தேன், ரொம்ப இதாக இருந்த உடனே ரொம்ப மன வருத்தம். சரி ரைட்டு என்ன செய்ய அப்படின்ட்டு இப்போ இந்த மாதிரி முடிஞ்சிட்டுன்னு சொன்ன உடனே டாக்டர் பேசினாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு. சரி நான் தானம் பண்ணதுக்கு தயாராக இருக்கேன். நம்ம பொண்ணு ஒரு பொண்ணு தான் இதாகிடுச்சு, சரி 4 பொண்ணு வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி மனசோட சரி நான் செய்கிறேன்னு தயாராகிட்டேன்.
படிப்பெல்லாம் நல்லா படிப்பாங்க சார். பாப்பா படிப்பெல்லாம் நல்லா படிப்பாங்க. நல்லா சுட்டிப்பாக தான் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் சுட்டிப்பாக தான் இருப்பாங்க. எல்லாருமே எல்லாத்தையுமே ஆசை வாசமாக இருக்கிறதாங்க. யாரையுமே வெறுக்க மாட்டாங்க. நல்லா எல்லாமே இருந்தாங்க. நானும் குஜராத்தில் தான் இருக்கேன். சித்தப்பா வியாபாரம் பார்க்குற பக்கத்தில் தான் நானும் அங்கே வியாபாரம் பார்த்தேன். தகவல் கொடுத்தோடனையும் சித்தப்பா முதல்ல ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நான் மறுநாள் வந்துட்டேன். எங்கள் ஊர்லேயும் சித்தப்பா, இன்னொரு சித்தப்பா, மொத்தம் 7 பேர். அப்பா, சித்தப்பா, அப்பா, எங்கள் அப்பாலாம் கூட பிறந்தது, தங்கை சித்தப்பா, இவங்கெல்லாம் எல்லாருமே கூட பிறந்தது. அண்ணன் எல்லாருமே அங்கே ஊரில் இருந்திருக்காங்க, மாவடி ஊரில். விழுந்த உடனே அண்ணன் சித்தப்பா, 2 சித்தப்பா ஊரில் இருந்தாங்க. அண்ணன் 2 பேர் எல்லாருமே தூக்கி ஃபஸ்ட்டு வண்ணாரப்பேட்டை காவிரி ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்காங்க. அங்கே வந்து கிரிட்டிக்கலான சூழ்நிலை, இதுக்கு மேலே எங்களால் இது பண்ண முடியாது, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு மாற்றி விட்டாங்க. அங்கே வந்து ஒரு 2 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, முயற்சி பண்ணாங்க. அது கடைசியில் பிளட் வந்து ஸ்டாக்கு இதாகிடுச்சு, மூளையில் வந்து ஃப்ளாட் ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் அது அப்பா வந்துட்டாங்க ஃப்ளைட்டில். ஆனால் சித்தி வர ட்ரெயினில் வந்ததுனால 2 நாள் ஆயிடுச்சு. அது வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியலை. சரி, அவங்க டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா 19 வயசு தான் ஆகுது இந்த மாதிரி கேட்டாங்க. சரின்னு சித்தப்பாட்ட கேட்டோம். சித்தப்பாவும் சரிப்பா, நம்ம பிள்ளை இல்லைனாலும் நம்ம பிள்ளை ஏதாவது 4 பேருக்கு இதாகட்டும் அப்படின்னு அவங்களையும் ஏற்றுக்கிட்டாங்க. சித்தியும் சித்தப்பா கையெழுத்து போட்டாங்க. நேற்று இன்னைக்கு காலையில் 4 மணிக்கு தான் எல்லா உறுப்புகளும் எடுத்து இது பண்ணிட்டாங்க, தானம் பண்ணியாச்சு. என் பேர் ராமச்சந்திரன். அண்ணன்.